வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியான அழகான கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த கோலம். வாசலை பார்க்கும்போது லட்சணமாக இருந்ததுங்க, அம்சமாக இருந்தது. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நம்புகிறேங்க. உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், சுவை சிக்ஸுங்கிற சமையல் சேனல், இந்த மூணு சேனல் பிடிச்சதுனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மூணு சேனலில் இருக்கிற வீடியோக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்க்கலாங்க இந்த கோலம் எப்படி வரப்போகுதுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் பார்க்கறக்கு அழகாக அம்சமாக இருந்ததுங்க. அப்படியே அச்சு எடுத்து வச்ச மாதிரி இருந்தது. அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த கோலமெல்லாம் பார்த்திங்கனாவே நான் வந்து கோலம் போடும்போது தான் யோசிப்பேன். அப்போ வந்து எப்படி வருதோ அதுதாங்க கோலம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க இந்த கோலத்தை. உங்களுக்கு பிடிச்சதுன்னா என்னோடய இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அழகழகான கோலங்கள் நிறைய இருக்குதுங்க இந்த இல்லத்தரசி கோலம் சேனலில். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.